வணக்கம் நண்பர்களே, இது நாள் வரைக்கும் பெற்றிருந்த சங்கடங்களை எல்லாமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு இனி இல்லாம செஞ்சுட்டு போறார். இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சந்திர பகவான் தான். கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தவங்க இதுல அடங்குவாங்க. 12 ராசிகள்ல இது 2வது சரராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியா பார்க்கப்படுது. 12 ராசிகள்ல அதிகளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடிய ராசி கடகராசி தான். கடகராசி அன்பர்களுக்கு எதிலுமே மேலோட்டத்துல மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகரிக்கும். நடுத்தர உயரம் கொண்ட இவங்க சின்ன வயசுல ஒல்லியா இருந்தாலும் வயது ஏறும்போது உடல் பெருத்து உருண்டு திரண்ட அங்க அமைப்புகளோட காணப்படுவாங்க. கூர்மையான மூக்கு, உயர்ந்த நாசி, அழகான உதடுகளும் அழகான வில் போன்ற புருவங்களும் அமைந்திருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு பேச்சில் உறுதியும் மெல்லிய குரல்ல பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த துறையில நுழைந்தாலும் அதிக அதிகாரியும் ஆளுமை திறமை கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறது பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையக்கூடிய வாரங்களா தான் அமைஞ்சிருக்குது. உச்சம் பெற்ற தனாதிபதி சூரியன் சுக அதிபதியாகவும் லாபாதிபதி சுக்கிரனோட தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்களுக்கு வரவேண்டிய பதவி, சலுகை, பெயர், புகழ் எல்லாமே தேடி வரும். வெளிநாட்டு வேலை முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. பிள்ளைகளால பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. இந்த காலகட்டத்துல புதுசா வீடு வாங்குறது, மனம் வாங்குறது இது எல்லாமே அமையும். பழைய சொத்துக்களை இருந்துட்டு வந்த வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே ஞாபகம் மறதிங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். தந்தை மகன் முரண்பாடு வடிவில வந்து சேரலாம். வாழ்க்கை துணையும் மூலமா மதிப்பு, அதிகமான சொத்து, பணம், நகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த கடகராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களால சிலர் போலியான விளம்பரங்களை நம்பி நல்ல வேலையை தவற விடலாம். ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் பெண்கள் குடும்பத்துல அமைதியாக வழி நடத்தக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அதே மாதிரி தடுமாற்றம், சிந்தனையில குழப்பம் அப்பப்ப ஏற்பட்டு நீங்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதால செயல்ல நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. சிந்தித்து நிதானமா செயல்பட்டா எல்லா நாட்களும் உங்களுக்கு வெற்றி அமையும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல அஷ்டலட்சுமிகளை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, வாழ்வு சிறக்கும். அதே மாதிரி லாபகரமான வாரங்களாதான் அமைஞ்சிருக்குது. தட தாமதம், எதிர்ப்பு எல்லாமே விலகக்கூடிய வாரம்.
லாபஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் குரு சஞ்சாரம் இருக்கிறதால தனவாக்கு குடும்பஸ்தானம் லாபஸ்தானம் பெற்றிருக்குது. அஷ்டம சனியால ஏற்பட்டிருந்த குடும்பத்துல குழப்பம் இல்லாம விலகி இனி ஒற்றுமைங்கிறது பலப்படும். தேவைக்கு பணங்கிறது வந்துகிட்டே இருக்கும். பெரிய முதலீடுகள்ல தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பும் தொழிலை தூங்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும். வாடிக்கையாளர்களோட நல்ல மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வார கடன் இருந்தா அது வசூலாகக்கூடிய வாய்ப்பும், உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கௌரவமான பதவி உயர்வு, எதிர்பார்த்த சில வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். பங்குதாரர்களால ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு கூட இனி நீங்கக்கூடிய வாரங்களா தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே நிலுவையில இருந்த சம்பள பாக்கி கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்க தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. வீடு, நிலம், வாகனம் வாங்குறதுல ஆர்வங்கிறது கூடும். மனசளவுல நிலவிட்டு இருந்த சின்ன சின்ன குழப்பம் எல்லாமே இனி நீங்கும். பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பழைய சொத்துக்களுடைய மதிப்பு உயர்ந்து காணப்படும். சொத்து விற்பனையில நல்ல ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளை அரவணைத்து போக பாருங்க. உடல் அசதி நீங்கி புத்துணர்ச்சிங்கிறது உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு ஞாபக சக்தி கூடும். அதே மாதிரி நீங்க நவகிரக சந்திரனை தொடர்ந்து வழிபட்டு வர்றது நல்லது. கூடவே பெருமாள் வழிபாட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி பெருமாள் போற்றி மந்திரங்களை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது நல்லது. வளையாவும் தந்தடும் வைரஸ்வர போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியை போற்றி, குறைவிலா வாழ்வழிப்பாய் குபேரனை போற்றி, உறைந்திடுவாய் நீ எங்கே உத்தமனை போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எமை மகிழ்விப்பாய் போற்றி, பொங்கிடும் நலம் யாவும் முன்னருளை போற்றி, தங்கிட செய்வாய் செல்வம் போற்றினோம் போற்றிங்கிற மந்திரங்களை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. வாழ்வுங்கிறது சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரி பலனை தொடர்ந்து பெற போறீங்கன்னா, குரு சந்திரனோட கூட்டணியில பிறந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு புத்தி கூர்மை, அறிவாற்றல், எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய சக்திங்கிறது எப்போதுமே அமைஞ்சிருக்குது. இந்த வாரங்கள்ல வசந்த வாரமா தான் அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்குமே நீங்க அடைஞ்ச சங்கடம் எல்லாமே லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குரு இனி இல்லாம செஞ்சிருவார். தொழில், வியாபாரம், வேலையில இருந்த நெருக்கடி எல்லாமே விலகும். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பெற்றிருக்கிறீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுடைய கனவுங்கிறது இந்த வாரங்கள்ல தொடர்ந்து நனவாகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. இனி வாழ்க்கையில தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுதுன்னே சொல்லலாம். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்கிறதால உடல்நிலையில கவனம் செலுத்திட்டு வர்றதுதான் நல்லது. தன குடும்பாதிபதி லாபஸ்தானத்துல குருவோட இணைஞ்சிருக்கிறதால குடும்ப பிரச்சனைங்கிறது இனி மறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாதமாகவும் வாரங்களாகவும் அமைஞ்சிருக்குது. பொன்பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதுசா வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பும் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்பட்டீங்கன்னா இந்த வாரங்கள்ல வெற்றிங்கிறது அமைஞ்சிருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய எண்ணங்கிறது நிறைவேறும். அதே மாதிரி பணியாளர்களா இருக்கிறவங்க உங்க நிலையில உயர்ந்துதான் காணப்படுவீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்படிப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி நீங்க சந்தீஸ்வரரை வழிபட்டு நந்தீஸ்வரரை வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வுல முன்னேற்றங்கிறது உண்டாகும்.
கடகம் புனர்பூசம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த பலன்கள். மேலும் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு தெளிவான சிந்தனையும் திடமான மனமுங்கிறது எப்போதுமே இருக்கும். சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சனி பகவான் 8ல சஞ்சரிக்கிறதும், 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது, 11ல சஞ்சரிக்கக்கூடிய குரு, சூரியன் இவங்க எல்லாமே உங்க முயற்சிகளை வெற்றியாக்கி தரக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. தொழில இருந்துட்டு இருந்த தடங்கிறது இனி விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். பணியாளர்களோட நிலையில முன்னேற்றங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலை உயர்ந்துதான் காணப்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், இது வரைக்குமே இருந்துட்டு வந்த சங்கடம் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். தம்பதிக்குள்ளே ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது விலகி இனி ஒற்றுமைங்கிறது ஏற்படும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்பும், பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பும், பொன் பொருளுங்கிறது சேரும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்குவீங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய மாசமா தான் அமைஞ்சிருக்குது. சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு உங்களுடைய நிலங்கிறது உயர்ந்து காணப்படும். பணிபுரிகிற இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். புதுசா பொறுப்பு வந்து சேரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு புதுசா பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி இது எல்லாமே வரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் விளைச்சல கவனம் செலுத்திட்டு வரதான் நல்லது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒப்பந்தம் ஏற்படும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க விரும்பின பாடப்பிரிவுல விருப்பப்பட்ட கல்லூரியில சேரக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. நீங்க சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க நலங்கிறது எப்போதுமே சிறந்திருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறங்கிறது எப்போதுமே அமைஞ்சிருக்குது. இந்த வாரங்கள்ல அதிர்ஷ்டம் வழங்கக்கூடிய வாரமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் முற்பகுதியில ஜீவன ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது, புதுசா சொத்து வாங்க வைப்பாரு. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புங்கிறது தேடி வரும். 11ல சூரியன் சஞ்சரிக்கிறதால அரசு வழி முயற்சிங்கிறது வெற்றியாகும். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலுங்கிறது வந்து சேரும். தொழில இதனால் வரைக்குமே இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே விலகும். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றமான நிலைமை தான் உருவாக போகுது. நீங்க விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே இந்த வாரங்களில் கிடைக்கும். தொழில இருந்துட்டு வந்த போட்டியாளர்கள் இனி விலகி போவாங்க. உங்களுடைய தனி தன்மைங்கிறது வெளிப்படும். வழக்கு மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் இனிய வாரங்களா அமைஞ்சிருக்குது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து அமையும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கிறது விளங்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அந்த பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த வழக்கு கூட உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பும், குலதெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமா அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கங்கிறது இந்த சூழ்நிலையில ஏற்படும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்குங்கிறது உயர்ந்து காணப்படுது. விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பம் நிறைவேற பார்ப்பீங்க.
அதே மாதிரி நீங்க தொடர்ந்து அபிராமி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுங்கிறது சிறப்பா அமையும். கடக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல பல விதங்கள்ல மொத்தத்துல அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடியதா அமைஞ்சிருக்குது. உங்க தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடந்து முடியும். தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க திட்டமிட்ட காரியங்களை கூட சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. வியாபாரம் மற்ற தொழில் முறைகளை கூட நல்ல லாபம் எதிர்பார்க்க முடியும். அரசு தொடர்பான வேலையை சிறப்பாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சிறப்பான செயல்பாடு, செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்கும். இந்த வாரத்துல உங்களுடைய வருமானம் உயர்றதுக்கான சாதகமான காலமா தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தினரோட இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.